இன்னைக்கு தமிழ்நாட்டில் தினசரி அராஜக செயல் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அது உரிமைக்காக போராடிய பகுதி நேர ஆசிரியர்கள் கூடிய நூத்தி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னதை அவங்க கேட்கிறாங்க, அவங்களுடைய உரிமை அது. அதாவது பகுதி நேர திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து நூத்தி எண்பத்தி ஒன்னாவது தேர்தல் அறிக்கையில் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நியமன போலீஸ் எங்களை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இது திராவிட முன்னேற்ற கழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, நெல்லை மாவட்டத்தில், குமரி மாவட்டத்தில் குவாரிகள் ஏராளம் நடத்தப்படுகிறது. இன்னைக்கு காலையில் கூட ஒரு பெண், ஏழாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை டாரஸ் லாரி ஏறி கால் நசுங்கி போயிருக்கிறது. திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் பத்து வயது குழந்தைய பத்து வயது பெண் குழந்தைய தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. ஆனால் பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி உரிமைக்காக போராடுகள் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மாயவரத்தில் மயிலாடுதுறையில் இருபத்தி மூணு பாரர் இருபத்தி மூணு பாரர் சீல் வச்சதுக்காக ஒரு டிஎஸ்பியிலிருந்து ஜீப் இன்னைக்கு பிடுங்கியிருக்கிறாங்க. ஆக அரசாங்கம் பாதுகாக்கப்பட பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமே இன்னைக்கு எல்லா பழி பாவ செயல ஈடுபட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் போதை பொருட்கள், இல்லீகல் ட்ரக்ஸ் எல்லா இடத்துலையும் நடைபெறுது தமிழ்நாட்டில். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்களெல்லாம் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. எங்களை பார்ப்பதற்கும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லிட்டு டெட் எக்ஸாம் முடித்தாலே அவங்களுக்கு போஸ்டிங் போடுறதுங்கிறது வழக்கம். ஆனால் அதுக்கு மாறாக இன்னொரு எக்ஸாம் வச்சு தான் நாங்கள் போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் ஜியோ போட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஆனால் நான் அந்த ஜியோவுக்கு நாங்கள் நீக்குவோம், டெலிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க வாக்குறுதியாவே இப்படி
அதாவது இந்த ஆசிரியர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு திறன் இல்லாமல், ஆசிரியர்களுக்கு பணி கொடுப்பதற்கு அவர்களுக்கு வழி தெரியாமல் அவர்கள் இந்த மாதிரி காலம் தாழ்த்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் ஆதிதிராவிடர் பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முப்பது சதவீதம் மாணவர்கள் வந்து அங்கே யாரும் சேர போகிறதே இல்லை ஆதிதிராவிட பள்ளிக்கூடத்தில். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்க ஆதிதிராவிட பள்ளிகளை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இன்னைக்கு ஐயாயிரம் ஆசிரியர்களுக்கு மேலே இன்னைக்கு பணி இடம் காலியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் அவர்கள் நிரந்தரம் பண்ணலாம். இதை நிர்வாகம் பண்ண தெரியாமல் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் திளருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஊர்வலமாக போயிட்டு இருக்கிறாங்க.
ஆனா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா? கோரிக்கை நிறைவேற்றப்படுமா?
இது வந்து தேர்தலில் எதிரொலிக்க நினைக்கிறீங்களா?
இது நிச்சயமாக தேர்தல் எதிரொலிக்கும். நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இதுவரைக்கும் எல்லா தேர்தலையும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் எந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறாங்களோ அந்த அரசாங்கம் வந்து வீழ்ந்திருக்கு. அதுக்குப்படியாக மாற்று அரசாங்கம் நிச்சயமாக வரும். வந்த பிறகு நிச்சயமாக இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ப்ரீவியஸ்ல ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்தப்பவும் செய்யலை, இந்த கவர்மெண்ட்டும் செய்யலை, இப்போ எப்படி நம்ம திருப்பியும் வந்து சொல்றதை நம்புறதுன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்.
அடுத்தால வருத்த அடுத்தால நாங்கள் உறுதி சொல்கிறோம், நாங்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த உடனேயே நிச்சயமாக இதுக்கெல்லாம் முடிவு காலம் கிடைக்கும்.
Right right.
ஓ.